ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர்களை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஒருவர் பிறந்த தேதியானது 1, 10, 11, 28 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ, தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டினால் நம்பர் 1. இந்த ஒன்னாம் எண் குறிகாட்டக்கூடியது சூரியன். இந்த தேதிகளிலோ இந்த கூட்டு எண்ணில் பிறந்திருந்தாலோ இவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த வருடம் என்ன பண்ணினால் இவர்கள் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதை பார்ப்போம். தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்தவர்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் அந்த கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டால் அதனால ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை ஒரு பெரிய பரிசு இல்லை ஒரு பெரிய சம்பளம் கிடைக்கிறது என்றாலும் அதனை இவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் உதறிக்கொண்டு வந்து விடுவார்கள். அதாவது இவர்கள் பொதுவாகவே யாரையும் ஏமாற்றுவது கிடையாது. ஆனால் அதிகம் ஏமாறக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தா அதில் இந்த ஒன்னாம் எண் வந்து விடுவார்கள். எப்படின்னா, யாருக்கும் எதற்கும் இவர்கள் அடங்க மாட்டார்கள். அதான் அந்த அடக்கினா அடங்குற ஆளா அணி அப்படின்னு சொல்றது இவர்களுக்குத்தான் பொருந்தும். இவர்களை கொஞ்சம் ஓரளவுக்கு லோ செய்து பேசுவார்கள், கொஞ்சம் தரம் குறைத்து பேசுவார்கள். இந்த ஒரு விஷயம் மட்டும் இவர்களுக்கு என்னன்னா, இவர்களுடைய பர்சனல் லைஃப்ல, அதாவது இவர்களுடைய லவ் லைஃபாக இருந்தாலும் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும், இது எங்கெல்லாம் பிளாஸ்ட் ஆகிறதோ அங்கெல்லாம் இவர்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் லைஃபை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருமே இப்போ நம்ம இந்த 2026 அப்படிங்கிற ஒரு வருடத்துக்காக காத்திருக்கிறோம். இந்த வருடத்தில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, 2026 இந்த அனைத்து நம்பர்களையும் கூட்டினால் நம்பர் 1 அப்படிங்கிற எண் வரும். ஸோ இந்த வருடம் ஒவ்வொரு தேதியில் பிறந்தவர்களுக்கும் என்ன சொல்ல போகிறது? முதலில் இந்த பதிவில் நாம் ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர்களை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஒருவர் பிறந்த தேதியானது 1, 10, 11, 28 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ, தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டினால் நம்பர் 1. இந்த ஒன்னாம் எண் குறிகாட்டக்கூடியது சூரியன். இந்த தேதிகளிலோ இந்த கூட்டு எண்ணில் பிறந்திருந்தாலோ இவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த வருடம் என்ன பண்ணினால் இவர்கள் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதை பார்ப்போம். இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த வருடம் குறிகாட்டக்கூடிய அந்த கூட்டு எண்ணே நம்பர் 1 வருகிறது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
அதாவது இந்த ஒன்னாம் எண் குறிகாட்டக்கூடியது சூரியன், பிரகாசம் நிறைந்தது, ஒளி பொருந்தியது, சுய கௌரவம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், அனைவரையும் கவரக்கூடியது, எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உடையவர்கள், தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்தவர்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் அந்த கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டால் அதனால ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை ஒரு பெரிய பரிசு இல்லை ஒரு பெரிய சம்பளம் கிடைக்கிறது என்றாலும் அதனை இவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் உதறிக்கொண்டு வந்து விடுவார்கள். மேலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதற்கு ட்ரபுள் ஷூட்டிங், ஒரு சொல்யூஷன் ஃபைண்டர்ஸாக இருக்கக்கூடியது இவர்கள்தான். இந்த ஒன்னாம் எண் சூரியன் கொஞ்சம் உஷ்ணம், அதனால் வந்து என்னன்னா ஓரளவுக்கு எப்பொழுதும் பர்ஃபெக்ஷனாக இருப்பார்கள். அந்த பர்ஃபெக்ஷன் மற்றவர்களிடம் இல்லாத போது இவர்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது காணப்படும். அதாவது இவர்கள் பொதுவாகவே யாரையும் ஏமாற்றுவது கிடையாது. ஆனால் அதிகம் ஏமாறக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தா அதில் இந்த ஒன்னாம் எண் வந்து விடுவார்கள். எப்படின்னா அதிகமாக மற்றவர்களுக்கு செய்வது, அதாவது இவர்கள் சக்திக்கு மீறி மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை அவர்கள் வாங்கக்கூடிய கடனுக்கு ஒரு விட்னஸாக கையெழுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் வந்தாலும் கூட முதலில் நண்பர்களுக்கு போய் உதவுபவர்கள் இவர்கள்தான். அதனால நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தலையில் சுமந்து கொண்டு அந்த ஏமாற்றத்தையும் தாங்கி வாழக்கூடிய நபர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு ஆளுமை இவர்களிடம் காணப்படும். அதனாலதான் நல்ல ஒரு ஆளுமை இவர்களிடம் காணப்படும். அதனால்தான் இவர்கள் இறங்கக்கூடிய விஷயங்களில் இவர்களை லீடர்ஸாக, ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்னா ஒரு டீம் லீடராக, ஒரு ஹெச்ஆராக, ஒரு அட்மின்னாக, ஒரு இராணுவம் மிலிட்ரினா ஒரு கமாண்டோ, இந்த மாதிரி சீனியர் போஸ்ட் பலரை வைத்து வேலை வாங்கக்கூடியது. அதாவது மற்றவர்களை வேலை வாங்குவது மட்டும்தான் இல்லாமல் இவர்களும் அதில் இறங்கி நன்றாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் என்று இவர்களை எடுத்துக்கொள்ளலாம். These people are very creative, very individual, very independent. யாருக்கும் எதற்கும் இவர்கள் அடங்க மாட்டார்கள். அதான் அந்த அடக்கினா அடங்குற ஆளா அணி அப்படின்னு சொல்றது இவர்களுக்குத்தான் பொருந்தும். அதாவது இந்த தேதியில் பிறந்த ஒரு குழந்தை இல்லை ஒரு ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஒரு சிறுவர் வீட்டில் இருந்தா கூட ஒரு கமாண்டிங்கா ஒரு விஷயத்தை நீங்க சொல்லி பாருங்க, அது பெற்றோர்களா இருந்தாலுமே அந்த கமாண்டிங் அப்படிங்கிறது அந்த இடத்தில் எடுபடாது. அதே மாதிரி அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் அன்பா ஓரளவுக்கு கொஞ்சம் லேசா அவர்களை வருடி விடுவது போல், இந்த விஷயத்தை நீ தான் செய்ய வேண்டும், நீ செய்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனா அந்த பேரண்ட்ஸ் சொல்லும் பொழுது அதற்காக முதலில் களத்தில் இறங்கி அந்த வேலையை முடிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். தனக்கென்று எதுவுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, தன்னை தேடி தன்னை நாடி வரக்கூடிய நபர்கள் பர்டிகுலராக ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டால் அதனை முதலில் செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். இதனால தான் பார்த்தோம் அப்படின்னா எப்பொழுதுமே இவர்களை சுற்றி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அந்த உதவி செய்வதற்கு கூட நேரம் காலம் பார்ப்பதில்லை, முகம் சுளிப்பதில்லை. இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இவர்களிடம் காணப்படும். ஆனால் இந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸே பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரங்களில் இவர்களுக்கு அது மைனஸ் பாயிண்ட்ஸாகத்தான் வருகிறது. இவர்களை நாம் எப்பொழுதும் ஸ்ட்ராங்காகவும் டாமினண்டாகவும் கன்வின்சிங் ஆகவும் ஓரளவுக்கு நல்ல டெம்பர் நிறைந்தவர்களாகவும், they also take care of people around them, மேலும் ஒரு ஓவரால் சப்போர்ட் கொடுப்பவர்களாகவும் நல்ல மோட்டிவேஷன் நிறைந்தவர்களாகவும் மற்றவர்களை எளிதில் ஈர்க்கக்கூடிய நபர்களாகவும் உண்மையாக நடப்பவர்களாகவும் இவர்களுடைய பிரசன்ட் அண்ட் ஓம்னிபொட்டன்ட் எல்லா இடத்திலும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பொதுவாகவே இவர்களுடைய அழுகையை வெளியே காண்பிப்பதில்லை. ஒரு வைப்ரண்டான எனர்ஜி இவர்களிடம் இருக்கப்படும். மேலும் ஒரு விதமான மெஜஸ்டிக் வைப்ஸ் இவர்களிடம் காணப்படும். ரைட் ராயலாக இருப்பார்கள். நல்ல தேஜஸ் நிறைந்தவர்கள், ஒரு பவர், ஒரு கம்பீரம் நிறைந்த நபர்களாக இவர்களை காணலாம். They deserve the respect, they have the perfect communication and they also have a good control over others. அதான் அந்த கமாண்டிங் பவர் அப்படின்னு நாம் இவர்களை பற்றி சொல்லலாம். ஆட்சி அதிகாரம், நிறைய நபர்களை கட்டுப்படுத்துவது. மேலும் இந்த ஒன்னாம் எண் குறிகாட்டக்கூடிய சூரியன் சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாக வருகிறது. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதே பார்த்தோம்னா மதிமயங்கக்கூடியது, காதல், இந்த மாதிரி லவ் மேரேஜ் இதெல்லாம் அதிகம் இந்த நபர்கள்ட்ட நாம் பார்க்க முடியும். ஆனா இவர்களுக்கு ஏழாம் இடமா வரக்கூடிய அந்த சாட்டர்ன் அப்படிங்கிற இவர்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ் நிறைய நேரம் இவர்களுடைய காதலையும் இவர்களுடைய அந்த ஒரு கலைகளுக்கு உண்டான தேர்ச்சியையும் அங்கீகரிப்பதில்லை. இவங்கள்ட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள்ட்ட கொஞ்சம் டென்ஷன் ஆவது அந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட். அந்த மைனஸ் பாயிண்டை மட்டும் கப்புன்னு பிடித்துக் கொள்வார்கள். இவர்களுடைய லவ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இவர்களுடைய ஃபேமிலி பார்ட்னர்ஸாக இருந்தாலும் சரி. பத்தியா நீ எப்படி டென்ஷன் ஆகிற, நீ எப்படி டென்ஷன் ஆகிற அப்படிங்கிற மாதிரி இவர்களை கொஞ்சம் ஓரளவுக்கு லோ செய்து பேசுவார்கள், கொஞ்சம் தரம் குறைத்து பேசுவார்கள். இந்த ஒரு விஷயம் மட்டும் இவர்களுக்கு என்னன்னா, இவர்களுடைய பர்சனல் லைஃப்ல, அதாவது இவர்களுடைய லவ் லைஃபாக இருந்தாலும் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் இது எங்கெல்லாம் பிளாஸ்ட் ஆகிறதோ அங்கெல்லாம் இவர்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் லைஃபை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கொஞ்சம் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். பர்சனல் லைஃப்ல ஈவன் ஃப்ரெண்ட்ஸுக்காக போகும் பொழுது கூட என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பிரச்சனை, ஒரு தவறு, அந்த இடத்தில் வந்து ஒரு குற்றம் அப்படின்னா இவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக கூட இவர்களே போய் தட்டி கேட்பார்கள். கடைசியில் இவர்கள் யாருக்காக தட்டி கேட்கிறார்களோ அவர்கள் அங்கிருந்து ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் அந்த அவமானம், அந்த கெட்ட பேர், இவர் ரொம்ப டென்ஷன் ஆகி கொள்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி அப்படிங்கிறது இவர்களுக்கு மேல் வந்து சேரும். இதனால் கொஞ்சம் மனம் உடைவது, ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது போல் காணப்படுவது, இதெல்லாம் இவர்களிடம் காணப்படும். சில நேரம் இந்த ஒரு கோபத்தை, இந்த ஒரு விரக்தியை இவர்கள் தங்களது வீட்டிலும் வெளிப்படுத்துவார்கள். நிறைய பேர் வந்து இந்த தேதியில் பிறந்த ஆண்களை பார்த்தோம் அப்படின்னா அப்பா மேல் அலாதி பிரியம் வைத்திருப்பார்கள். ஆனால் நேர்முகமாக அப்பா கிட்ட அந்த விஷயத்தை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இவங்க வந்து இவங்க அம்மாவை தூது விட்டுத்தான் அப்பாவிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வார்கள். இந்த தேதியில் பிறந்த பெண்களை எடுத்துக்கிட்டோம், சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா, உருவத்தில் பெண் உள்ளத்தில் ஆண் அப்படின்னு சொல்வது போல் ஒரு ஆணுக்குண்டான ஒரு பராக்கிரமம், ஒரு வேகம், ஒரு ஸ்ட்ரென்த்து, அதாவது நான் சொல்றது பிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, மென்டல் ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறது என்றைக்குமே நம்ம பார்த்தோம்னா ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிகம். ஸோ நீ மட்டும்தான் ஜிம்முக்கு போகணுமா, நீ மட்டும்தான் பைக் ஓட்டணுமா, நான் ஏரோப்ளேனே ஓட்டுவேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் அம்மாவாகவும் அப்பாவாகவும் செயல்படுவேன். இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ அந்த 1ஆம் தேதி, அதாவது கூட்டு எண் 1இல் பிறந்த சகோதரி அப்பாவாகவும் செயல்படக்கூடிய அளவுக்கு பராக்கிரமம் நிறைந்த சகோதரி அப்படிங்கிறதை கணவர் இல்லைன்னா அவங்களுடைய இன்லாஸ் பார்த்து விட்டாங்க அப்படின்னா நிறைய சுமைகளை, நிறைய பாரங்களை, நிறைய பொறுப்புகளை இவர்கள் மேல் சுமத்தி விடுவார்கள். சுமத்தி விட்டு அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி விடுவார்கள். பிறகு அந்த சகோதரி அம்மாவாகவும் அப்பாவாகவும் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் நிறைய இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சந்தித்த விஷயங்களை தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஓரளவுக்கு உடல் உஷ்ணம் நிறைந்தவர்கள், எப்பொழுதுமே ஒரு மாதிரி பர்ஃபெக்ஷன் வேண்டும் அப்படிங்கிறதுல இவர்கள் தெளிவாக இருப்பார்கள். கொஞ்சம் இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்களுக்கு ஏதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத சூழ்நிலை. ஒன்று அது டாக்குமெண்ட்டு, பேப்பர், லீகல் போன்ற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் இவர்கள் வாங்கும் பொழுது சில விஷயங்கள் கண்ணை மறைத்திருக்கும். அந்த இடத்துல ஒரு ரோடு குத்து இருந்திருக்கும், இல்லைன்னா வந்து டாக்குமெண்ட்லேயே ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்திருக்கும், இல்லை அந்த இடத்துல நிறைய ப்ரிவிலேஜஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. கடைசியில் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தா சொன்ன ப்ராமிசஸ் இருக்காது. அந்த இடத்தில் போய் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் இருப்பார்கள். இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் நான் அழுத்தமாக சொல்வதற்கு என்ன காரணம்னா, இனி வரக்கூடிய இந்த வருடத்தில் இவர்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களை திருத்தி கொண்டால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதாவது இவங்கள் வந்து பேசிக்கலா வெரி வெரி டேலண்டட். சில நேரத்தில் மல்டி டாஸ்கிங், ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அது முடிப்பதற்குள் அடுத்த விஷயம், அது முடிப்பதற்குள் அடுத்த விஷயம்னு தாவி விடுவார்கள். ஆரம்பித்த முதல் விஷயத்தையே பூரணமாக செய்திருந்தால் இவர்கள் அதில் ஜாம்பவான், இவர்கள் அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஒரு பிரதான கர்த்தாவாக மாறி இருப்பார்கள். இந்த மல்டி டாஸ்கிங்னால கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனா அந்த பூரணமாக ஒரு விஷயத்தை இவர்கள் தெரிந்து வைத்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நிகரற்ற வெற்றியை இவர்களால் அடைய முடியும். இந்த 2026 வருடமே உங்களுக்காகத்தான். ஏன்னா இந்த வருடம் அப்படிங்கிறது கூட்டு எண் 1ஆக வருகிறது. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே நீங்கள் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில், பிறகு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் திக்பலம், பிறகு உங்களுக்கு லாபம், பிறகு உங்களுக்கு உச்சபலம். இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு அந்த குரு பார்வை வந்து விழுந்து சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, அனைவரையும் கவர்வது, தொழிலில் நல்ல உச்சம், நிறைய புது புது ஐடியாஸை வெளிப்படுத்துவது, தூரதேச பயணங்கள், வெளிநாட்டு தொடர்பு, நிறைய யுக்திகளை தொழில் வெளிப்படுத்துவது, சில பேர் வந்து வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, அதற்கு நல்ல இன்டீரியர் டெக்கரேஷன் செய்து கொள்வது, திருமணம் பிராப்தம், புத்திரபாக்கியம், இதற்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். அதுவும் எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏமாறாமல், டீவியேட் ஆகாமல், ஓரளவுக்கு இது கரெக்ட் அப்படின்னு போய் பிறகு அது தவறு என்று உணராமல் நல்ல விஷயங்கள் ஓரளவுக்கு ஆர்த்தோடாக்ஸாக இருந்தாலும், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய அந்த வரன் ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி, ஒரு ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலியாகத்தான் அதிகம் வரும். ஒரு லாங் டேர்ம் டிராவல், ஒரு உங்களுடைய லைஃப் கமிட்மெண்ட் அப்படிங்கிறதுனால் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த 2026 தொடக்கத்திலேயே உங்களுக்கு வரும். நிறைய பிரச்சனைகளை இது நாள் வரை சந்தித்திருந்தீர்கள். ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய விஷயத்தை இழந்தது போல் காணப்பட்ட இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எல்லாம், குறிப்பாக இந்த கவர்மெண்ட் ஜாப், அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய ஆர்டர்ஸ், இதெல்லாம் இந்த வருடம் இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சம் ஏற்படும். குறிப்பா இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு, டீச்சிங் துறைகள், பேங்கிங் துறைகள், அரசு அதிகாரிகள், இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பாக வரும். வடக்கு நோக்கிய பயணம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் மற்றும் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். குறிப்பாக அந்த ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இதற்குண்டான மூலிகை வைத்தியங்கள் எடுத்துக்கொள்வது, உடல் குறிப்பாக இந்த அண்டர் ஸ்டமக் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல தெளிவு பெறக்கூடிய அமைப்பு. இந்த வாழ்க்கை துணைவருக்காக நீங்கள் கொஞ்சம் சுப செலவுகள் செய்தாலும் அதனை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் அலைச்சல், அதாவது பயணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அதன் மூலம் நல்ல லாபமும் ஆதாயமும் பெறுவீர்கள். இந்த உடல் உஷ்ணத்துக்கு தேவையான இயற்கை வைத்தியங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய கூட்டாளிகள் அப்படின்னு நீங்கள் யாரையாவது பிஸ்னஸ்க்கு பார்ட்னர்ஸ் எடுத்துக்கொண்டால் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறோம், ஒரு டாக்கிங்கில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதனை நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டாக பதிவு செய்து கொள்ளணும். மொத்தத்தில் இந்த வருடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு புதிய தொடக்கம், செயல்திறன், புதிய இலக்கு, உங்க வீடு, ஆஃபீஸ், ஒர்க்கு, கம்பெனி, நட்பு, மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு ஹாப்பி வைப்ரேஷன்ஸ், ஒரு நல்ல பெட்டர் ஃபீலிங் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு புதிய பரிணாமம், ஒரு புதிய நம்பிக்கை, மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம், ஒரு கண்டினியூட்டி, எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக டிராவல் செய்யக்கூடிய அமைப்பு. களத்தில் இறங்கி வேலை செய்வது ஒரு ஹை எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்ட் மோடை விட்டு வெளியே வந்து தான் நீங்கள் அந்த வேலையை செய்ய வேண்டியது வரும். எந்த ஒரு விஷயத்தையும் தாமதிக்காமல், you should not postpone. A lot of persons will be there to support you. You have to observe them and pick them up. இந்த 2026 ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய வருடம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த வருடத்தில் நீங்கள் உபயோகிக்கக்கூடிய லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4 கூட்டினோம்னா நம்பர் 1 வரும். இதை தவிர 4 555, 2 3 2 3, 1 4 1 4, 4 1 4 1, 3 2 3 2. இப்போ நான் சொன்ன நம்பர்ஸ் எல்லாமே மோஸ்ட் பவர்ஃபுல் நம்பர்ஸ். இந்த எண்களை நீங்கள் வந்து கூகுள் பே பாஸ்வேர்டு இல்லை mobile number, ATM card PIN எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஹை எனர்ஜி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். சிவ வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் தினமும் செய்வது உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மரே உங்கள்கிட்ட இருந்தால் எவ்வளவு கரண்ட் வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஞான மார்க்கம், நீங்கள் எந்த துறை தொழிலில் இருக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஞான மார்க்கம் உங்களுக்கு சித்தியாகும். ஸோ இவ்வளவு பெட்டர்மெண்ட் இருக்கு. உங்க ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் அனுகூலமாக இருந்தால் அந்த சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை அணிவது. குரு உங்களுக்கு ஒருவேளை சாதகமாக இருந்தால் அந்த குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராக மோதிரத்தை கோல்டு ரிங்கில் நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலம் கண்டிப்பாக ஒரு உச்ச பலம் பெற முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Wish you all a very bright 2026. Thank you friends.